24 ஆண்டுகளுக்கு பிறகு தாயமங்கலம் முத்துமாரியம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா, பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பு. சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி அருகே தாயமங்கலத்தில் உள்ள முத்துமாரியம்மன் கோவில் கும்பாபிஷேக விழாவில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி அருகே தாயமங்கலத்தில் உள்ள புகழ்பெற்ற முத்துமாரியம்மன் கோவில் 7 நிலை ராஜகோபுரத்திற்கு கும்பாபிஷேக விழாவிற்காக கடந்த சில வருடங்களாக திருப்பணிகள் நடைபெற்று வந்த நிலையில் பணிகள் முடிவுற்றதைத் தொடர்ந்து கடந்த 19ஆம் தேதி யாகசாலை பூஜைகள் கணபதி ஹோமத்துடன் ஆரம்பமாகியது. இதனைத் தொடர்ந்து 3 நாட்கள் நடைபெற்ற யாகசாலை பூஜையில் 6 கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்று இன்று காலை 5:30 மணிக்கு முக்கிய பூஜைகள் நடைபெற்ற பின்னர் 8 மணிக்கு கடங்கள் புறப்பாடாகி பூர்ணாகுதி நடைபெற்று கோவிலை சுற்றி ஊர்வலமாக வந்த சிவாச்சாரியர்கள் 7 நிலை ராஜகோபுரத்திற்கும் அம்மன் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கும் கோபுர கலசங்களில் 9:05 மணிக்கு புனித நீரை ஊற்றி கும்பாபிஷேகத்தை நடத்தி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு அபிஷேக ஆராதனைகள், சிறப்பு பூஜைகள் காலை சுமார் 11:30 மணி வரை நடைபெற்றது. விழாவிற்கான ஏற்பாடுகளை பரம்பரை அறங்காவலர் வெங்கடேசன் மற்றும் விழா கமிட்டி நிர்வாகிகள், தாயமங்கலம் கிராம மக்கள் செய்திருந்தனர்.
சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி ஸ்ரீ முத்துமாரியம்பிகைக்கு சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி ஸ்ரீ முத்துமாரியம்பிகைக்கு சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி ஸ்ரீ முத்துமாரியம்பிகைக்கு சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி ஸ்ரீ முத்துமாரியம்பிகைக்கு சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி ஸ்ரீ முத்துமாரியம்பிகைக்கு சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி ஸ்ரீ முத்துமாரியம்பிகைக்கு சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வ.